Rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை பொரியல் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை பூவு எல்லாமே உருவி வச்சுருக்கேன். இந்த உருவாமையும் கொஞ்சம் கீரை இந்த வாரங்க இருக்குது, இனிமேல் தான் உருவணும். முருங்கைக்கீரை உருவிட்டு அப்புறம் அந்த 3 வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த வெங்காயமும் நறுக்கி நறுக்கி வச்சுட்டு அரிசி வந்து நம்ம புழுங்கரிசி போட்டு வறுத்துக்கணும். புழுங்கரிசியும் சீரகமும் சின்ன சீரகமும் வறுத்து நல்லா நுணுக்கணும். நுணுக்கிட்டு நம்ம இறக்க போகும்போது போடணும். நான் தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். தாளிக்கும் போது வீடியோ காமிக்கிறேன். நல்லா வதங்கிருச்சுங்க கீரை, நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பொடி பண்ணி போட்டோம்னா பொரியரிசி பாருங்கள், பொடிச்சு வச்சுருக்கேன். சீரகமும் அரிசியும் வறுத்து போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டுருவோம். நிறைய போடக்கூடாது, அளவாக போட்டால் போதும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. ஈரல் மாதிரி இருக்குது. பச்சை மாறக்கூடாதுங்க. பச்சை மாறினா கசப்படிக்கும் கீரையெல்லாம். பச்சை மாறாமல் அடுப்பு வந்து சன்னமாக வச்சுக்கணும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியரிசி போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து அடுத்த வீடியோ சீக்கிரமே போடுவேன். என் வீடியோவுக்கு லைக்கே வரல, அதனால் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ நீ கண்டினியூவாக போட்டே இருப்பேன்.